Mask movie ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காரு, கவின் நல்லா நடிச்சிருக்காரு, ஸ்டோரி நல்லா இருக்கு, ட்விஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்கு. படத்தில் போர் அடிக்காம போகிறது.
நல்லா இருக்கு சார். சுமாராக இருக்குது. அதாவது ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பார்க்கலாம், அவ்வளோதான். அரைச்ச மாவே தான் அரைச்சிருக்காங்க. இதை போய் நம்ம புதுசாக என்ன சொல்கிறது, அதாவது அந்த அரைச்ச மாவை அரைச்சி புதுசாக கொண்டு போகலான்னு ட்ரை பண்ணிக்காங்க. புது மாவாக கொடுக்குறதுக்கு அது கொடுக்க அவங்களால முடியல.
டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுண்ணா, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
படம் நல்லா மார்க்ஸ் நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா கவின் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காப்புல. படம் ஃபுல்லாக first half waste, second half நல்லா எடுத்திருக்காப்புல.
படம் ஆனால் சூப்பராக இருந்தது, எங்கேஜிங்காக இருந்தது, மியூசிக்லாம் சூப்பராக ஒர்க்காக இருந்தது.
ஐஸ் மாதிரி பண்ணிருக்காங்க, புதுசாக இருந்துச்சு. நம்ம எப்பயுமே பார்க்குற படம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருக்குண்ணா படம். மிடில் கிளாஸ் வந்து ஒரு கஷ்டம் வந்தால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறான் அதான் சொல்ல வராங்க. ஏன் சாதாரணமாக எல்லாருமே ஃப்ரீயாக விட்டுருவாங்கல்ல, ஆனால் எழுந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கனெக்ட் ஆகணும், நல்லா கனெக்ட் ஆகும்.
படம் நல்லா இருந்துச்சு. கவினும் ஆண்ட்ரியா அவங்களோட ஃபேஸ் ஆஃப் வந்து பிடிச்சிருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
கவின் ப்ரோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அவரோட ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்குது, பார்க்கலாம் bro, one time watch.
Kavin சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் சூப்பராக ஹீரோவாக ட்ரான்ஸ்ஃபார்ம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு.
பார்க்கலாம்ண்ணா, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக இருக்குது இப்படிலாம் சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு படத்தை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். படத்தை வந்து பார்த்தா தான் தெரியும் பிடிக்குதா இல்லையான்னு. அது வந்து.